வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்த கான்டென்ட் யாருக்கு பிக் டாபிக்கோ இல்லையோ, சூர்யா அவர்கள் ரசிகர்களுக்கு பெரிய டாபிக் தான். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நடிகர் சூர்யா அவர்களோட பிறந்தநாளை முன்னிட்டு இந்த kanguva படத்தோட fire song இருக்குல்ல, அதோட லிரிக்கல் வீடியோ இப்போ வெளியிட்டிருக்காங்க. ஆனால் இந்த ஒரு வீடியோ பார்த்து முடித்த பிற்பாடு நம்ம மனசில் தோன்ற முதல் விஷயம், தமிழ் இலக்கியம் சரியாக படிக்காமல் இந்த பாட்டை எழுதியிருக்கவே முடியாதுன்றது தான். அந்த அளவுக்கு வார்த்தைகள் அந்தளவுக்கு டெப்த்தாக இருக்குங்க. இந்த மியூசிக்கை நீங்கள் கேட்குறத விட அந்த பாடல் வரிகள் இருக்குல்ல, அதை நல்லா டெப்த்தாக கவனித்து பாருங்கள். அந்த ஆழம் உங்களுக்கு கிளியர் கட்டாக புரியும். அப்படி புரியாதவங்களுக்கும் இந்த பாட்டோட வரிகளே புரியலன்னு சொல்கிறவங்களுக்கும் இந்த கான்டென்ட் ஒரு தீர்வாக அமையும். இந்த பாட்டோட இசை நம்ம டிஎஸ்பி தான். நான் எழுத்து பாடல் வரிகள் எழுதியிருக்கிறது விவேகா அவர்கள். சூப்பராக எழுதியிருக்காருங்க. தமிழ் இனம் சார்ந்த ஒரு பெருமை பறைசாற்றும் பாடலாக தான் இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. அது எப்படி சிங்க் ஆயிருக்கு பார்த்தீங்களா? சூர்யா அவர்கள் பர்த்டே அதுவுமா இப்பேற்பட்ட தமிழின பெருமை பேசுகிற ஒரு பாடல். இந்த பாட்டோட வரிகள் இருக்குல்ல, அதை பற்றி நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு முன்னாடி சில முக்கியமான மூன்று விஷயங்களை சொல்லிடுறேன். இதில் மொதல் விஷயம், த ஸ்பார்டன்ஸ் 300 படம் பார்த்துருப்பீங்க. அந்த ஸ்பார்டன்ஸோட மூடுக்கு நம்ம ஹிந்தியில் ஒரு படம் ரிலீஸ் ஆச்சுல, பத்மாவத். அந்த படத்தில் களிபலின்னு சாங் ஒன்று இருக்கும். அந்த சாங்கோட டான்சிங் மூமெண்ட் எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த ஸ்பார்டன் மூட்ஸில் இந்த ஸ்டைலுக்கு நடனமாடி அவங்க தமிழ் பெருமை பேசுனா எப்படி இருக்கும், இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் கற்பனை பண்ணி பாருங்க. அப்படி கிடைச்சிருக்க ஃபைனல் அவுட்டு தான் இந்த கங்குவாவோட ஃபயர் சாங்குங்க. ஆக்சுவலாக இந்த ஒரு ஃப்ரேம் நல்லா பாருங்க. கத்தி காயம் சார்ந்து நம்மளுக்கு ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும். ஆனால் ஏதோ நகைக்கீரல் மாதிரி கரெக்டாக மூன்று கீரல்களை இங்கே பார்க்க முடியுது. முழுக்க முழுக்க வனத்தோடு சேர்ந்து வாழற மாதிரி தான் இந்த kanguva கேரக்டரே படம் சார்ந்து டிசைன் பண்ணியிருக்கிறதா முன்னோட்ட காட்சிகள் மூலமாக தெரியுது. அந்த வகையில் நாம் இந்த லியோ படத்தில் ஒரு சீக்வன்ஸ் பார்த்துருப்போல, இந்த ஹைனா கூட சண்டை போடுற மாதிரி, இது போல் ஏதாவது இந்த படத்தில் விலங்குகள் சார்ந்து இவர் சண்டை போடுற மாதிரி காட்சிகள் வரலாம் போல இருக்கு. வீரத்தழும்புகள் சார்ந்த விஷயங்கள் இந்த ஒரு ஃப்ரேம் மூலமாக நமக்கு டீ கூட இங்கே கிடைக்குது. அடுத்து இந்த ஒரு சிம்பலிசம்ங்க. ஆக்சுவலாக இதுக்கு நடுவில் இருக்க இந்த ஷேப்பை பாருங்க. இது சூரியனாவும் நம்ம புடிபட்டு எடுத்துக்க முடியும், ஆமையாவும் புடிபட்டு எடுத்துக்க முடியும். சூரியனை விட ஆமை இருக்குல்ல, அதோட சிம்பலிசம் இங்கே கொஞ்சம் ஹெவியாகவே இருக்குது. என்னன்னா, தமிழர்கள் கடல் கடந்து போயிட்டு பல நிலப்பரப்புகளை ஆட்சி பண்ணாங்க பார்த்தீங்களா? நம்ம சோழ பேரரசு வரைக்கும் இதுதான் கதையே. அவங்க மிகப்பெரிய அளவுக்கு இது போல கடல் கடந்து போக வாய்ப்பாக அமைஞ்சது ஆமைகளோட வழித்தடம் தான். ஆமைகள் வழித்தடத்தை வச்சுதான் இவ்வளோ தூரம் கடல் கடந்து பல நாடுகளை நாம கைப்பற்றினதா வரலாற்று ஆய்வாளர்கள் திரும்ப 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 குறிப்புகளை முன் வச்சுட்டே இருக்காங்க. அந்த விஷயம் மேபி இந்த படம் சார்ந்த ஒரு கனெக்டை எந்த ஒரு ஃப்ரேம் நமக்கு ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கு. இது படம் வந்தாதாங்க தெரியும் அதில் சிம்பிளிசமாக என்னத்தை குறிப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு. ரைட்டு, இந்த லிரிக்கல் வீடியோவோட இந்த பர்டிகுலர் ஃப்ரேமை பாருங்க.
இந்த ஈட்டியில் ஏதோ எழுதி இருக்குல்ல, ஆக்சுவலாக தமிழே இல்லைன்னு தான் பல பேரை நினச்சிட்டு இருப்பீங்க. நம்ம தமிழ் தான். ஆனால் இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்க எழுதிக்கிட்டு இருக்க தமிழ் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் முன்னோடி தமிழுங்க இது. தமிழ் வட்டெழுத்து பார்த்துருக்கீங்களா? அந்த ஒரு டெக்ஸ்ட் தான் இது எல்லாமே. ஒன்றும் இல்லை, கங்குவான்றது தான் தமிழ் வட்டெழுத்தில் இங்கே பொறிச்சிருக்காங்க. கிபி 3ஆம் நூற்றாண்டிலிருந்து 10ஆம் நூற்றாண்டு வரைக்கும் இந்த தமிழ் வட்டெழுத்துக்கள் புழக்கத்தில் இருந்திருக்கு. அப்படின்னா இந்த kanguva படத்தோட கதைக்களம் அப்படின்றது கிபி 3ஆம் நூற்றாண்டுல ஆரம்பித்து 10ஆம் நூற்றாண்டு வரைக்குமா? இந்த ஒரு சந்தேகம் நமக்கு பிறக்குதுன்னா அதுக்கு இந்த தமிழ் வட்டெழுத்து தான் காரணம். சரி ரைட்டு, இதுக்கப்புறம் பாடல் வரிகளை ஒன்று ஒன்றா அலசுவோம். ஆதி நெருப்பே ஆறாத நெருப்பே, மாய நெருப்பே மலை நெருப்பே, பாயும் நெருப்பே பாதாள நெருப்பே, காவல் நெருப்பே காட்டு நெருப்பே. ஃபயர் சாங்குன்னு டைட்டில். ஸோ வேறு எதை தீமாக வச்சு பண்ண முடியும்? ஆப்வியஸ்லி நெருப்பு வச்சு தான் ஃபுல்லாகவே பண்ணி முடிச்சிருக்காங்க. ஆதி நெருப்புன்னு சொல்கிறத வச்சே தெரிஞ்சிருக்கவங்களுக்கு மனித குடியோட மூத்த குடியாக இந்த தமிழ் குடி தான் போற்றப்பட்டு இருக்கல, அதை பேஸ் பண்ணி தான் இந்த அளவுக்கு எழுதியிருக்காங்க. மண் தோன்றா காலத்தை முன் தோன்றிய மூத்த குடி யாமே யாமே அப்படின்னு போர்ஷன் வர கூடிய வராங்க. ஆக்சுவலாக இந்த ஒரு ஃப்ரேமை நல்லா பாருங்கள். அந்த பாடல் வரி நம்ம தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இதை பார்த்த ஏதோ அங்கங்கே உங்களுக்கு நெருப்பு பிழம்புகள் போயிட்டு இருக்க மாதிரி தெரியும். இது ஏதோ அனானிமஸான ஷேப்ஸ் கிடையாதுங்க, முழுக்க முழுக்க மனுஷனோட ஷேப்பு தான். ஒரு ஒரு ஸ்ட்ரக்சரை நீங்கள் பார்க்கும்போது அதை ஈஸியாக நம்மளால் கனெக்ட் பண்ண முடியும். இப்போ இந்த வரிகளை பார்க்குறப்ப உங்களுக்கு ஒரு டவுட் வரும், அது எப்படி ப்ரோ கல் மண் தோன்றதுக்கு முன்னாடியே தமிழ் எப்படி தோன்றியிருப்பான்? மனுஷங்களில் மூத்த குடி தமிழ்னு சொல்கிறீங்கன்னா ஓகே, அது புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் கல்மண்ணே தோன்றதுக்கு முன்னாடி தமிழ், அதுவும் எந்த அளவுக்குலாம் நம்மளாம் கனெக்ட் பண்ணோன்னா ரொம்ப எக்ஸாஜரேட் பண்ணுறோமோ, பெருமை பேசுகிறோன்ட்டு அப்படின்னு சில பேர் புரிஞ்சிக்க முடியாமல் கேட்குறீங்கன்னா உங்களுக்கான விளக்கத்தை இப்போ தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா இந்த ஒரு ஃப்ரேஸை நீங்கள் பல இடங்களில் கேட்டிருப்பீங்க. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே மூத்த குடின்ற மாதிரிலாம் நிறைய பேரும் பேசுவாங்க மேடைகளில். ஆக்சுவலாக அது ஒரு பாடலுங்க. இந்த புறப்பொருள் வெண்பா மாலைன்னு சொல்லுவாங்க. கிபி 9ஆம் நூற்றாண்டு இருக்குல்ல, அப்போ இயற்றப்பட்டது. இதோட ஆசிரியர் ஐயனார் இதனார். இப்படி சொல்றதை விட வானவர் மருமான் ஐயனார் இதனார்னு சொன்னா பல பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தொல்காப்பியத்துக்கு பிற்பாடு புறப்பொருள் இலக்கணம் எழுதின ஒரே நூல்னு பார்த்தீங்கன்னா இந்த புறப்பொருள் வெண்பா மாலை தான். அப்பேற்பட்ட இதுல இருக்கிறது தான் அந்த வரிகள். புறப்பொருள் வெண்பா மாலையோட சூத்திர விளக்க பாடல் 35ல கரந்தை படலம். இதுல நீங்க அந்த ஒரு லைனை மட்டும் பார்க்க வேணாம், மேல இருக்க ரெண்டு லைனை சேர்த்து பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அர்த்தம் புரியும். பொய் அகல நாளும் புகழ் விளைத்தல் என் வியப்பாம், வையகம் போர்த்த வயங்கு ஒளி நீர் கையகல கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை வாளோடு முன் தோன்றி மூத்தகுடி அப்படின்னு முடியும். ஸோ இதில் நம்ம விவேகா அவர்கள் எந்தெந்த லைன்ஸ் எடுத்திருக்காரு? இந்த ரெண்டு லைன்ஸை பிக் பண்ணியிருக்காரு. ஸோ இதை உங்களுக்கு ஃபுல்லாக ப்ரீஃப் பண்ணுறேன். ஆக்சுவலாக நம்ம தமிழர் திணைகளை 5 திணைகளாக பிரிப்போம். குறிஞ்சி மலையும் மலை சார்ந்த பகுதியும், முல்லை காடும் காடு சார்ந்த பகுதியும், மருதம் வயலும் வயல் சார்ந்த பகுதியும், நெய்தல் கடல் சார்ந்த பகுதி, அண்ட் பாலையை எடுத்துக்கிட்டிங்கன்னா பாலைவனம்னு ஈஸியாக சொல்லிடலாம். இதை இன்னும் தெளிவாக சொல்கிறதா இருந்தால் குறிஞ்சி இருக்குல்ல மலை, அப்புறம் மருதம் இருக்குல்ல இந்த வயல், அப்புறம் இந்த முல்லை இருக்குல்ல காடு, இது ரெண்டுத்துக்கு இடைப்பட்ட பாழான நிலம் இருக்குல்ல அதை தான் பாலை நிலம் அப்படின்னு சொல்லுவோம். என்ன ப்ரோ அந்த பாட்டுக்கு அர்த்தம் கேட்டால் எதேதோ போறீங்களேன்னு கேட்டிங்கன்னா தெளிவாக புரிய வைக்கணும்னா சில ரவுண்டு நம்ம அடிச்சுட்டு தான் வரணும். இந்த புறவெண்பா மாலை பாடல் படி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கல் அப்படின்றது மலையை குறிக்கும், மண் அப்படின்றது வயலை குறிக்கும். ஸோ 5 திணைகளில் 2 திணை வந்துடுச்சா? கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை. இப்போ இதை கனெக்ட் பண்ணுங்க. கல் தோன்றிடுச்சு, அதாவது மலைகள் இந்த பூமியில உருவாயிடுச்சு. மண் தோன்றா காலத்தேனா வயல் இன்னும் தோன்ற ஆரம்பிக்கல. ஸோ குறிஞ்சியில வாழ்வு தோன்றியாச்சு, மருத நில வாழ்வு இன்னும் தோன்ற ஆரம்பிக்கல. இதுக்கு இடைப்பட்ட காலம் இருக்குல்ல, அப்ப பிறந்த குடி தான் தமிழ்குடி. அடுத்த டவுட் வரலாம், சரி இதெல்லாம் ரைட்டு, அது என்ன கையில வாளோடு பிறக்கும் போதே வாளோட குழந்தைங்களா பிறகு அப்ப இது எக்ஸாஜரேட் பண்ற மாதிரி தெரியலான்னு கேட்டீங்கன்னா இதையும் தெளிவாக சொல்லிடுறாங்க. கையிலே வாளோடு அவங்க மென்ஷன் பண்றது, நீ இந்த குடியை பிறந்துட்டுனாலே இந்த கால்நடைகள் சார்ந்த விஷயங்கள்லாம் இருக்குல்ல, இதை காக்கிறது, உன்னோட எல்லையை காக்கிறது, இதுதான் உன்னோட தலையாய பணியாகவே இருக்கும். ஸோ இதுக்காக நீ கையில் வாள் தரிக்கிறத யாராலையும் தடுக்க முடியாது. அதான் அந்த காலத்தில் இருந்த எல்லாருமே பெரும்பாலும் போர் வீரர்கள்னு கருதப்படுவாங்களே, அது இங்கே தான் உணர்த்துது. வீரம் மிகுதியானவர்கள் தமிழர்கள்ன்ற விஷயமும் இங்கே தான் உணர்த்துது. ஸோ கையில் வாழேந்தி கால்நடைகளை காக்கிற தொல்குடி தமிழ்குடின்னு இந்த பாடல் சொல்லுது. அடுத்து இந்த பாடல் வரிகளில் எண் தோன்றா காலத்தே எண்ணிக்கை பார்த்த குடி யாமே யாமே. யாமேனா நம்மள அப்படியே சொல்லிக்கிறது, நான் தான் நான் தான்ற மாதிரி. எண் தோன்றா காலத்தேனா நம்பர்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் வராத காலகட்டம். ஆனால் அப்போவே நாம் இங்கே எண்ணிக்கை பார்த்துருக்கோம், இத்தனை இத்தனை சேர்ந்துருக்கு, அத்தனை காணி வந்திருக்கு அப்படின்னு எண்ணிக்கை ஃபுல்லாக பார்த்துருக்கோம். உதாரணத்துக்கு இந்த நம்பர் உங்களுக்கு தெரியும், 10 கோடி. இதை நம்ம 10 கோடின்னு சொல்ல மாட்டோம், தமிழர் அளவு சார்ந்து அற்புதம்னு சொல்லுவாங்க. இதுக்கப்புறம் ஒரு ஒரு நம்பராக ஃபாலோ பண்ணுங்க. நிகர்ப்புதம், கும்பம், கணம், கற்பம், நிகர்ப்பம், பதுமம், சங்கம், வெள்ளம், அந்நியம், அர்த்தம், பார்த்தம், பூரியம், பிரம்ம கற்பம்னு நம்மளோட எண்ணிக்கை முறைகள் இப்படி வேறுபடுது. இது வெறும் எடுத்துக்காட்டு மட்டும்தான் மக்களே, இன்னும் நிறைய நீங்கள் வகைப்படுத்தி போயிட்டே இருக்கலாம். அந்த டெக்ஸ்ட்டை பாருங்கள், நாம் ஒன்றுன்னு எழுதுறோம்ல, இதை நாம் தமிழ் சார்ந்து இப்படி தான் எழுதுவோம். கான் சொல்கிறோம்ல, அதான் ஒன்றுன்னு குறிக்கும். ரெண்டுன்றது ஊ ஷேப்பில் இருக்குங்க. இது போல் எழுத்துக்களே மொத்தமாக மாறும். நம்பர்ஸ்லாம் வர்றதுக்கு முன்னாடியே நாம் என்றதில் மேலோங்கி இருந்தோம் அப்படின்றதான் இந்த வரிகள் நமக்கு உணர்த்தது. அடுத்த வரிகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஆதித்தி சுடர் வெள்ளம் அணையாமல் பார்த்த குடி, தீமென்று தீ தின்று தீக்காடை வாழும் குடி. வேற லெவல் லிரிக்ஸுங்க இது. இதுக்கு தான் சொன்ன இலக்கியம் தெரியாத இந்த மனுஷன் இது மாதிரிலாம் எழுதியிருக்க வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டு. இந்த ஆதித்தி சுடர் வெள்ளம்லாம் நிறைய ஆன்மீகவாதிகள் சார்ந்து நம்ம அடிக்கடி பயன்படுத்துகிற வார்த்தைகள். அது எங்கே கொண்டு வந்து கனெக்ட் பண்ணியிருக்காரு பார்த்தீங்களா? இதுக்கப்புறம் தமிழர்கள் தழும்போடு இருப்பவர்களுக்கு பேர் போனவங்க, அந்த காலகட்டம் தொட்டு சொல்கிறேன். அப்பேற்பட்ட தமிழர்கள் போர் புரியறத ஒரு பொழுதுபோக்காக நினச்சதா சொல்லுவாங்கல்ல, அதை தான் இந்த இடத்துல ஒரு மார்க் ஆண்டனி ஸ்பீச் மாதிரி வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல உதாரணம் சொல்கிறதா இருந்தால் அவர் ஸ்பீச் கொடுத்து படை வீரர்களை தட்டி எழுப்பணும் அப்படி இருக்கும் போருக்காக. அது போல் இந்த வரிகள், வா இரு தோள் எடுத்து வா, குறுவாள் எடுத்து வா. நீளமான வாள் பார்த்துருப்பீங்க, குறுவாள்னா பெரிய வாளை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கும் உயரத்தில். குறுவாள் எடுத்து வா, ஒரு சூள் உரைத்து வா, இப்படிதான் அந்த லைன்ஸ். ஸோ போருக்கு தயார் நாம எப்பவுமேன்றதா இங்கே தெளிவாக புலப்படுது. இதுக்கப்புறம் சயின்டிஃபிக்கலாக சில விஷயங்களை ஈஸியாக ரொம்ப தத்துவார்த்த ரீதியாக கொண்டு வந்து சில வரிகளை பயன்படுத்தியிருப்பாங்க. அதான் இந்த பூமி இது வரைக்கும் எவ்வளோ பேரிடர்களை பார்த்துருக்கு, எவ்வளோ உயிரினங்கள், எவ்வளோ இனங்கள் அழிஞ்சிருக்கு, ஆனால் தமிழினம் இன்னும் அழியாமல் மேலே நின்றுக்கிட்டு இருக்கு. அந்த விஷயத்த சொல்கிற மாதிரி தான் இந்த வரிகள். இடி இடித்தது, மழை அடித்தது, அடித்தது புயலும், மலை உடைந்தது, அலை எழுந்தது, எழுந்தது பிரளயம், கல்லோடும் முள்ளோடும் காற்றோடும் போராடி பல்லாண்டு வாழும் இனம் நம்ம தமிழினம். தமிழினம்ன்ற வார்த்தையே பாடல எங்கேயுமே வராது. ஆனால் நம்மளுக்கு அதை இன்டைரக்டாக புகுத்திக்கிட்டே இருப்பாங்க மனசுல. பொறி விழுந்தது அப்படின்னு அடுத்து ஆரம்பிப்பாங்க. ஆக்சுவலாக கவனிச்சிங்களா, எல்லாம் பாஸ்ட் டென்ஸ்ல வரும், நடந்து முடிஞ்ச விஷயங்கள் மாதிரி. பொறி நம்ம டேர்ம் பண்ணுறது இந்த வெண்கல் இருக்குல்ல, அது கூட நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா டைனோசர் நம்ம அழிஞ்சதுக்கு காரணமாக சொல்லக்கூடியதை அந்த விஷயத்தை எங்கே நம்ம கனெக்ட் பண்ணிக்க முடியும். பொறி விழுந்ததுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, எரிந்தது நதியும், முகில் கரிந்தது, நிலம் சரிந்தது, திரிந்தது பருவம். நிறைய பருவங்கள் இருக்குல்ல, மாறி மாறி வந்துட்டே இருக்கு. ஆங்கார கூத்தாடி அனலுக்குள் நீராடி மேலேறி வந்த இனம். எல்லாமே தமிழினம் சார்ந்த பெருமையை பேசுறது மட்டும்தாங்க. கங்குவான்ற ஒரு லீடர்ஷிப் கேரக்டர் இருக்குல்ல, அது ஒட்டுமொத்த இனத்தோட தலைமையாக கருதுற மாதிரி தான் நாம் இங்கே பிடிபட முடியுது. அப்புறம் வன்னி மரக்கிளை, இந்த மரத்தோட பேரை நம்ம நிறைய பாடல்களை கேள்விப்பட்டிருக்க மாட்டோம், புழக்கத்திலே பெருசாக இருக்காது. ஆனால் வன்னி மரம்லாம் பார்த்தீங்கன்னா சில ராசி நட்சத்திரங்கள் சார்ந்து இதை பரிகாரங்களுக்காகலாம் சில பேர் முன்மொழிவாங்க. அந்த அளவுக்கு பழமையான மரமாக பார்க்கப்பட்டுட்டு இருக்கிறது. வன்னி மர கிளை அதிர வாரணங்கள் அணித்திரள. வாரணமாயிரம் படம் டைட்டில் ஞாபகம் இருக்கா? வாரணம்னா யானைகள்னு அர்த்தம். வாரணங்கள் அணித்திரள கன்னிமூல கவுளி ஒன்று. ஒன்றில் வீட்டில் நம்ம பள்ளின்றோம்ல, ஆக்சுவலாக காட்டுக்குள்ளே இது போல் உயிரினம் இருந்தால் அப்படி இருக்கும். அதான் கன்னிமூலன்ற டைமில் அவங்க சொல்கிறாங்க ஒரு பச்சை வந்து ஷேப்பில், அதே கொஞ்சம் ரொம்ப யூனிக்காக இருக்குங்க. இந்த 10,000 BC படத்தில் நாம் உயிரினங்கள்லாம் வித்தியாசமாக பார்த்துருப்போம். யானை தந்தங்களும் அவ்வளோ பெருசுக்கு இருக்கும், மற்ற புலி மாதிரி உயிரினத்தை ரொம்ப வித்தியாசமாக பார்த்துருப்போம். அது போல் இந்த படத்தோட ட்ரீட்மெண்ட் இருக்குது. ஏன்னா கன்னிமூல கவுளின்னு சொல்லும்போது அந்த இடத்துல ஒரு உயிரினத்தை காட்டுறாங்க, அந்த பாட்டில் யூனிக்காக இருக்குது. பொதுவாக கவுளி சத்தம் போடுறத நாம் ஒரு சென்டிமெண்டலாக பார்ப்போம் பார்த்தீங்களா, அதை இங்கே அவங்க கனெக்ட் பண்ணுறாங்க. கன்னிமூல கவுளி ஒன்று காலம் சொல்லுது, வேப்பையில சொட்டும் அந்த வெண்குருதி பார்க்கையில வீச்சருவா வேல்கம்பு வேகம் கூட்டுது. அந்த பாட்டில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஃப்ரேம்னா இந்த ஃப்ரேமை சொல்லலாங்க. நல்லா யோசிச்சிருக்காங்க இந்த ஒரு ஃப்ரேமு. சொனை அருவி பாறாங்கல்லு மேலிருக்கும் தீக்குருவி. எப்படி ஓமைப்படுத்துறாங்க பார்த்தீங்களா? சொனை அருவின்னு பெருசாக ஒரு அருவியை காட்டுறாங்க. அங்கே இருக்கிற பாறாங்கல்லாம் அதுக்கு மேலே இருக்க ஒரு தீக்குருவியா, நெருப்பு குருவியா. குரல் எடுத்து கத்துதம்மா தெற்கு திசையில, சென பிடிச்ச காட்டு நரி கொலை நடுங்க ஓடுதம்மா, சவசவக்கம் பெருநெருப்பா பார்த்த நொடியில. இதெல்லாம் வேற லெவல் பில்டப் லைன்ஸ் மக்களே. இது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் நம்புறேன். எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டாம்னு பார்க்குறேன். ஆக்சுவலாக பாடலில் இங்கே மட்டும் அவங்க லிரிக்கல் போர்ஷனில் கொஞ்சம் மிஸ்டேக் பண்ண மாதிரி எனக்கு தெரிஞ்சது. அது படக்குழு தான் கன்ஃபார்ம் பண்ணணும். இந்த சவசவக்கும் பதிலாக டா வார்த்தையை அவங்க பயன்படுத்தி இருந்தாங்க. இது அங்கே மிஸ்டேக் இல்லை, நம்ம தப்பாக புரிஞ்சுக்கிட்டோமா? தெரிஞ்சால் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. நண்பார்ந்த சினிமா ரசிகர்கள், இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமளே எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். இந்த விக்ரம் படத்தில் கிளைமேக்ஸில் ரோலெக்ஸ் கேரக்டர் பார்த்து மிரண்டும் பார்த்தீங்களா சூர்யா அவர்களோட அப்பியரன்ஸு. அதே மாதிரி kanguva படத்தில் கார்த்தி அவர்கள் கிளைமேக்ஸ் போர்ஷனில் வர்றதா ஒரு டாக் மட்டும் இப்போ நிலவுது. அதிகாரப்பூர்வமாக யாரும் அனௌன்ஸ் பண்ணலை. நிறைய மேடைகளை கேட்டாங்க, அண்ணன் தம்பி எப்போ ஒன்றா நடிக்க போறீங்க படத்தில் அப்படின்ட்டு. அதுக்கான ஒரு படமாக இந்த படம் இருக்கலாம்னு அசம்ஷன் நிலவிக்கிட்டு இருக்கு. யோசிச்சு பாருங்களேன், kanguva படத்தோட செகண்ட் பார்ட்டுக்கான லீடுக்கு கார்த்தி அவர்களை இவங்க கிளைமேக்ஸில் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா இதுவே தேட்டரில் அளப்புற கலப்புறதா மாறிடும். வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த நேரத்தில் நாம சொல்ல விரும்புறது சூர்யா அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் இந்த படம் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி அடையணும் அப்படின்றது தான். இந்த லிரிக்கல் வீடியோ சார்ந்த உங்களோட கருத்துக்களை இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.